வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகத்தில் புதன் சஞ்சாரம். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், தனுசு ஆகிய இந்த 5 ராசி மக்கள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள். கன்னி, மகரம் இந்த 2 ராசிகளும் சாதகமான பலன் பெற்று நலமாக இருப்பார்கள் என்பதை இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவில் 29 ஜூன் 2024 அன்று நடைபெறவுள்ள கடகத்தின் புதன் பெயர்ச்சி மற்றும் அவர் அதனால் ஏற்படக்கூடிய ராசிகளின் தன்மைகள் அது எவ்வாறு பாதிக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். புதன் மற்றும் சந்திரன் எதிரி கிரகங்களாக இருக்கின்றன. இப்பொழுது புதன் 29 ஜூன் 2024 அன்று மதியம் 12:13 நேரத்திற்கு கடகராசிக்குள் தனது பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறார். கடகத்தில் புதன் சிறப்பாக செயல்பட மாட்டார். இருப்பினும் இது மிகவும் மோசமான இடம் அல்ல. அதே நேரத்தில் ஒரு நல்ல இடமாகவும் புதனுக்கு இருக்கும் என்று கருத முடியாது. 2024 ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி புதன் சிம்மராசிக்கு மாறுகிறார். தற்சமயம் கடகத்தில் புதன் 29ஆம் தேதி முதல் சஞ்சாரம் செய்யும் நேரத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், தனுசு ஆகிய இந்த 5 ராசி மக்கள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள். கன்னி, மகரம் சாதகமான பலனை பெறுவார்கள் என்று பார்ப்போம். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். மேஷராசி மக்களுக்கு புதன் 3 மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகி இப்போது 4ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். இது மேஷராசி மக்களின் நிதி ரீதியாக மிகவும் நல்ல நேரம் அல்ல. குடும்பம் மற்றும் பிற நிதி பொறுப்புகளால் நீங்கள் துன்பப்படலாம். இந்த காலகட்டத்தில் இந்த மக்கள் தங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக இவர்களுடைய உண்மையான செயல்திறன் குறையக்கூடும். இவர்கள் வேலை சம்பந்தமாக இந்த பயணத்தின் போது மேஷராசி மக்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது இவர்களது மனதை தொந்தரவு செய்யும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் செய்யும் மேஷராசி மக்களுக்கு அதிக லாபம் கிடைக்காமல் போவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இருந்தாலும் நட்டம் அடைய மாட்டார்கள். மற்றும் இவர்கள் செய்யும் வியாபாரத்தில் மேற்கொண்டு நடத்துவது உள்நாட்டு பிரச்சனைகள் உருவாகி இவர்களை அலைக்கழிக்கும். இதனால் வியாபாரத்தில் லாபம் குறையும் மற்றும் சில நேரங்களில் அவை வெற்றிடமாகிவிடும். இந்த புதனுடைய பெயர்ச்சியின் போது மேஷராசி மக்களுக்கு அதிக போட்டி இருக்கும் மற்றும் வணிகம் தொடர்பான நிகழ்ச்சியை நிர்வகிப்பது கொஞ்சம் இவர்களுக்கு கடினமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் இவர்கள் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து கவனமாக செயல்பட வேண்டும் என்று கிரக நிலைகள் இவர்களுக்கு அறிவுறுத்துகிறது. அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு புதன் 2 மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் 3ஆம் வீட்டில் பயணத்தில் இருக்கிறார். பொதுவாக இந்த நிகழ்வு ரிஷபராசி மக்களுக்கு நிதி மற்றும் தொழில் தொடர்பான பகுதிகளில் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு அதிக வாய்ப்பை வழங்கக்கூடும். இருந்தாலும் 2024ஆம் ஆண்டு கடகராசி இந்த புதன் சஞ்சாரத்தின் போது உங்கள் பண வாய்ப்புகள் மேம்படுத்துவதற்கும் கட்டியெழுப்பதற்கும் நீங்கள் ஆர்வமாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் குடும்ப வளர்ச்சியிலும் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. தொழில் ரீதியாக இந்த பயணத்தின் போது ரிஷபராசி மக்கள் அதிக பலன்களையும் நல்ல வேலை வாய்ப்புகளையும் பெற முடியாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதனால் சிலருக்கு இடமாற்றம் அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியமாகும். இத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பயணம் செய்யும் போது அல்லது வெளிநாட்டுக்கு செல்லும் போது சில தேவையற்ற சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ரிஷபராசி வணிக உரிமையாளர்கள் அற்ப லாபத்தை பெற கூடுதல் முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். மேலும் உங்களது போட்டியை மிஞ்ச முயற்சிக்கும் போது மிகவும் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கிறது. அடுத்து மிதுனம். மிதுனராசி மக்களுக்கு புதன் லக்னாதிபதியாகவும் 4ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருப்பதால் 2ஆம் வீட்டில் அவர் அமர்கிறார். மேற்கூறிய வேலை வாய்ப்பு காரணமாக மிதுனராசி மக்கள் இந்த பயணத்தின் போது சுகங்களை இழக்க நேரிடும். மற்றும் மிதுனராசி மக்களுக்கு நன்மைகள் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படும். கடகத்தில் புதன் பயிற்சியின் போது குடும்பத்திலும் குடும்ப உறுப்பினரிடையும் பிரச்சனைகள் உருவாகலாம். இது குடும்பத்தில் உள்ள மக்களின் தவறான புரிதல் காரணமாக குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். மேலும் இது மிதுனராசி மக்களின் முழு குடும்ப சூழலையும் சீர்குலைக்கும். ஆகவே மிதுனராசி மக்கள் தங்களது தகவல் தொடர்புகளில் நிலையான ஒரு தகவலை, உண்மையான தகவலை பெற்று நலமாக செயல்பட வேண்டும். மிதுனராசி மக்களின் தொழில்துறையை பொறுத்தவரை புதன் இந்த பயிற்சி இவர்களின் வேலையை பொறுத்தவரை அவ்வளவு சீராக இருக்காது. கடகராசி 2024 புதன் சஞ்சாரத்தின் போது இந்த மிதுனராசி மக்களுக்கு வேலை அட்டவணைகள் அதிகமாக இருக்கலாம். மற்றும் சில சமயங்களின் காரணமாக மிதுனராசி மக்களால் தங்கள் வேலையை பொறுத்தவரை எளிதாக நிகழ்ச்சியை நிர்வகிக்க முடியாமல் போவதற்கான சூழலும் இருக்கிறது. வெளிநாட்டில் பணிபுரியும் மிதுனராசி மக்களுக்கு இந்த பயிற்சி சில நேரங்களில் பலனளிக்கும். சிலருக்கு எதிர்பாராத வேலை இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரம் என்று வரும்போது வியாபாரத்தில் எடுக்க வேண்டியிருக்கும். சில சில முயற்சிகள் எடுக்க வேண்டும். வியாபாரத்தில் இருக்கும் இவர்களுக்கு பங்குதார கூட்டாண்மையில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். மேலும் இது போன்ற பிரச்சனைகள் சில நேரங்களில் சச்சரவுகளால் உண்டாகும், கருத்து பரிமாற்றங்களால் உருவாகும், நம்பிக்கையின்மையால் உருவாகும். இது போன்ற பிரச்சனைகள் வியாபாரத்தில் உங்களுடைய செழிப்பை குறைக்கும், லாபத்தை குறைக்கும். ஆகவே சற்று கவனமுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு புதன் 2 மற்றும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாகி தற்சமயம் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக சிம்மராசி மக்களுக்கு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய தடைகள் மற்றும் வளர்ச்சியில் எதிர்பாராத தாமதங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வேலையில் இருக்கும் சிம்மராசி மக்கள் நன்றாக சம்பாதிப்பதுடன் அதை சேமிக்க முடியும். சிம்மராசி மக்கள் தங்கள் செலவுகள் மற்றும் ஆதாயங்கள் இரண்டையும் நல்ல விதமாக நிர்வகிக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கடகம் 2024 புதன் இந்த சஞ்சாரத்தின் போது சிம்மராசி மக்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு சில சூழ்நிலைகளால் நிவாரணம் கிடைக்கலாம். தொழில் முன்னணியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் அவ்வளவு சீராக இருக்காது. மேலும் சிம்மராசி மக்களுக்கு இவர்கள் சமாளிக்க வேண்டிய வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் சிம்மராசி மக்கள் தங்கள் சக ஊழியர்கள் வந்து இடையூறுகளை சந்திக்கக்கூடிய சூழலும் மற்றும் இதன் காரணமாக அறிவுச்சீர்வு குறைபாடுகள் சாத்தியமாகும். இந்த குறைபாடுகள் காரணமாக சிம்மராசி மக்களின் செயல்திறன்களில் சிக்கல்கள் ஊர்ந்து செல்லக்கூடும். மேலும் இது சிம்மராசி மக்களுக்கு பதவி உயர்வு தாமதமாக வரக்கூடும். வியாபாரத்தில் ஈடுபடும் சிம்மராசி மக்கள் வெற்றியில் நுழைவதற்கு தங்கள் நல்லதொரு உத்தியை மாற்ற வேண்டியிருக்கலாம். இது அவர்களுக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய சூழலை தருகிறது. ஆகவே சிம்மராசி மக்கள் தங்கள் வணிகத்தின் மீது தங்கள் ஏகபோகத்தை பயன்படுத்த வேண்டும். இதனால் நல்ல அளவில் லாபம் சாத்தியமாகும் என்று நம்பலாம். அடுத்து தனுசு ராசி மக்களுக்கு. தனுசு ராசி மக்களுக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் தற்சமயம் 8வது வீட்டில் அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். 8ஆம் வீட்டில் உள்ள 7ஆம் அதிபதி உங்கள் வணிக கூட்டாளிகளுடன் உங்கள் மோதலுக்கு காரணமாக இருப்பார். லாபம் உங்களுக்கு குறைவாக இருக்கும் என்பதால் இது வணிகத்திற்கு மிகவும் நல்ல நேரமாக இருக்காது. நீங்கள் கவனமுடன் உழைத்தால்தான் அது நல்ல நேரமாக மாற்ற முடியும். நீங்கள் வழக்கமான வேலையை பார்ப்பதாக இருந்தால் இது உங்களுக்கு சிறந்த நேரமாக இருக்காது. திடீர் வேலை இழப்பு அல்லது வேலை மாற்றம் உங்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தலாம். தொழில்துறையை பொறுத்தமட்டும் இந்த போக்குவரத்து, இந்த பயிற்சி என்பது மிகவும் திறமையானதாக இருக்காது. மேலும் தனுசு ராசி மக்கள் தொழில் மீது அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். இது சரியான நேரத்தில் அதை எடுத்து செல்ல முடியாமல் போகலாம். தனுசு ராசி மக்களுடைய கடின உழைப்பு இருந்த போதிலும் வேலைக்கு வரும்போதும் இந்த மக்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காத வேலையில் இது இவர்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தி துன்பத்தை தரும். அடுத்து கடகத்தின் புதன் பெயர்ச்சி கன்னி மகரம் ஆகிய இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் சாதகமாக இருப்பார்கள் என்று நம்பலாம். கன்னிராசி மக்களுக்கு புதன் லக்னாதிபதியாகவும் 10ஆம் வீட்டு அதிபதியாகவும் இந்த பயணத்தின் போது தற்சமயம் 11ஆம் வீட்டில் அமர்கிறார். இது லாபஸ்தானமாக இருக்கிறது. மேற்கூறியவற்றின் காரணமாக இந்த அடையாளத்தைச் சேர்ந்த கன்னிராசி மக்கள் தங்கள் வேலையில் அதிசயங்களை செய்ய முடியும், ஆதாயத்தை அறுவடை செய்ய முடியும். இந்த நேரத்தில் கன்னிராசி மக்கள் மகிழ்ந்து நல்லதொரு திருப்தி அடைவார்கள் மற்றும் இவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய சூழலும் இருக்கிறது. கன்னிராசி மக்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த கன்னிராசி மக்களுக்கு ஒரு சிறந்த தருணமாக இந்த நேரம் இருக்கிறது. கடகத்தில் புதன் சஞ்சாரம் இந்த சமயத்தில் கன்னிராசி மக்கள் புதிய வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கான சூழலும், குறிப்பாக வெளிநாடுகளில் இந்த காலகட்டத்தில் வேலை சம்பந்தமாக இந்த மக்களின் ஆதரவும் மேலதிகாரிகளின் அங்கீகாரமும் இவர்களுக்கு கிடைக்கும். இதன் விளைவாக கன்னிராசி மக்கள் தங்கள் சம்பளத்தில் அதிகரிப்புகளையும் பெறலாம். இது இவர்களை மகிழ்ச்சியடை செய்யும். இக்காலத்தில் வியாபாரம் செய்யும் கன்னிராசி மக்களுக்கு அதிக லாபமும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்பும் கூடும். வியாபாரம் மற்றும் ஊக வணிகத்தில் ஈடுபட்டுள்ள கன்னிராசி மக்களுக்கு அதிக லாபம் குவிக்கும் நிலை உறுதி இருக்கிறது. அடுத்து மகரம். மகராசி மக்களுக்கு புதன் 6 மற்றும் 9ஆம் வீட்டின் அதிபதியாகி தற்சமயம் அவர் 7வது வீட்டில் கலத்திர ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய மத சம்பந்தமான ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மகர ராசி மக்கள் நீண்ட தூர பயணம் செய்வதில் விருப்பமுள்ளவராகவும் அதை சாத்தியமாக்கியும் பயனுள்ளதாகவும் மாற்றி செயல்படுவார்கள். கடகராசியில் புதன் சஞ்சாரம் செய்வதில் மகர ராசி மக்களுடைய வியாபாரத்தில் கூட்டாளிகளாக பங்குதாரர்களாக இருப்பவர்களுக்கு லாபம் கூடும். இவர்கள் செய்யும் தொழிலை பொறுத்தவரை இந்த அடையாளத்தின் சொந்தக்காரர்கள், அதாவது மகராசி மக்கள் விரைவான வளர்ச்சி மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகளை நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். கடின உழைப்புக்கு தகுந்த பதவி உயர்வு கிடைப்பது கன்னிராசி மக்களுக்கு லட்டு தின்பது போல் இருக்கும். இந்த பயணத்தின் போது இந்த கன்னிராசி மக்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அமையும். இந்த கன்னிராசி மக்களுக்கு எதிர்பாராத சிறப்பு சலுகைகள் வடிவில் பெரியோரின் ஆசீர்வாதமும் முன்னோரின் வழிகாட்டுதலும் கிடைக்கும். வியாபாரம் செய்யும் மகர ராசி மக்கள் இந்த போக்குவரத்து மிகவும் முன்னேற்றமானதாக இருப்பதை காணலாம் மற்றும் நல்ல அளவு லாபம் ஈட்டுவது இந்த மகராசி மக்களுக்கு சாத்தியமாகும். இவர்கள் வெற்றி குறிப்பில் இருக்கலாம் மற்றும் அதற்கான வெற்றிகரமான சூத்திரத்தை இவர்கள் கடைபிடித்து பின்பற்ற வேண்டிய சூழலும் இருக்கிறது. இவர்கள் தங்கள் போட்டியாளர்களுக்கு பொருத்தமான போட்டியை வழங்கி அதிலும் இவர்கள் லாபத்தை அடைந்து மகிழ்வுடன் தங்கள் குடும்பத்துடன் வாழ்வார்கள். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.